துணை முதல்வருக்கு இல்லை, முதல்வருக்கே தகுதியானவர் நம்ம சொல்கிறோம்.
அதோட இன்னும் கூட பெட்டரான ஆட்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இப்போதைக்கு எதுக்கு அவசியம் இல்லையா? அவதான் அவங்க அப்பா ஆண்டுட்டு இருக்காரு, 2 வருஷம் இருக்கு இல்லையா?
அப்படி இல்லை சார், யங்ஸ்டர்ஸாக இருக்கிற அடுத்த இது ஜெனரேஷன் அவர் கொடுக்கலாம், நல்லா இருக்கு, நல்லா பண்ணுறாங்க.
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம், கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
பப்ளிக் கருத்தே வேணாம், அவங்களே கொடுத்துருவாங்க.
தாத்தா பண்ணது அப்பா பண்ணது கண்டிப்பாக தவறு பண்ண மாட்டார், கொடுக்கலாம்.
ரொம்ப இம்மெச்சூர், சைல்டிஷ். அவர் ஃபிலிம் நடிக்க தான் லாய்க்கு அவர்.
ஏன்னா வாரிசு அரசியல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கலாம், தப்பு கிடையாது.
வேறு யாருங்க, அவரு தான் அடுத்தது.
எழுதி கொடுத்தா படிப்பார், அவ்வளோதான்.
எல்லாம் நடிப்புங்க, அவ்வளோதான் நடிப்பு.
தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக தகுதியானவர் தான்.
கண்டிப்பாக அடுத்தது அவர் தான் அடுத்த முதல்வராகவும் வரத்துக்கு அவருக்கு வாய்ப்பு.
ஸ்டாலின் அளவுக்கு அவர்கிட்ட அந்த இன்னும் மெச்சூரிட்டி இன்னும் வரல. இன்னும்
அவருக்கு எதுக்கு இப்போவே இவ்வளோ பொறுப்பு கொடுக்கணும்?
எடுத்ததுமே வரலையே. ஆரம்பத்துலேருந்து இளைஞரணியில் இருக்கார், ஆரம்பத்துலேருந்து ஃபீல்டு பண்ணிட்டு இப்போ வந்து இளைஞரணியில் இருக்கார்.
அந்த அளவுக்கு திறமையான ஆள் இல்லை, அனுபவம் கிடையாது, அவ்வளோதான்.
அனுபவம் இல்லைனாலும் கற்றுப்பாங்க இல்லையா?
தகுதி யாருக்கு தான் தகுதி இருக்குது? எல்லாரும் எம்பி எம்எல்ஏ ஆகர் இல்லையா? ஆகிட்டு வளர்த்துக்க வேண்டியதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் மேட்டர்.
மேபி ஃப்யூச்சரில் அவர் வரல க்ரோ ஆகலாம்.
கண்டிப்பாக அவர் முதல்வருக்கு உண்டான ஒரு தகுதி உள்ளவர், கண்டிப்பாக அவருக்கு கொடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம்.
எங்கள் தளபதிக்கு அப்படி தான் ஃபஸ்ட்டு இருந்தது தலைவர் இருக்கும்போது. இப்போ அவர் இது பண்ணிட்டார்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர் முதல்வர் வந்தால் இன்னும் தமிழ்நாடு நல்லா சுபிச்சாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
ஐயா, அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படுதா சொல்லப்படுது, கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்,
கண்டிப்பாக கொடுக்கலாம். அடுத்த தகுதி அவருக்கு தான் இருக்குது, கண்டிப்பாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம், கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பாக கொடுக்கலாமே.
முதல்வருக்கே தகுதியானவர் தான்.
No sir, not at all.
ஏற்கனவே அவர் மந்திரியாக தான் இருக்கார், திருப்பி எதுக்கு வேறு யாருக்காவது கொடுக்கலாம், அவருக்கு என்ன?
இப்போதைக்கு எதுக்கு அவசியம் இல்லையா? அவதான் அவங்க அப்பா ஆண்டுட்டு இருக்காரு, 2 வருஷம் இருக்கு இல்லையா? அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வந்தாங்க அப்புறம் யோசிக்கலாம்.
கன்ஃபார்மாக கொடுக்கலாம்.
என்ன காரணம்?
வேறு யாருங்க, அவரு தான் அடுத்தது.
வேண்டியதில்லை, அவருக்கு திறமை இல்லை, அவ்வளோதான்.
என்ன திறமை இல்லைங்கிறீங்க?
என்ன திறமை இருக்காரு? சொன்னது படிக்கிறது, சொன்னது எதை சொன்னால் படிச்சே சொல்கிறாரு.
வேண்டாம்.
என்ன காரணம்?
குடும்ப அரசியல்
எல்லாம் கொடுக்க வேண்டாம். கொடுக்கலாமே, நல்லா பண்றாரு, நான் கொடுக்கலாம்.
நல்லா பண்றாரா?
ம்.
இப்போ வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுறாரு. அதை பார்க்கும்போது பப்ளிக் கருத்தே வேணாம், அவங்களே கொடுத்துருவாங்க.
படத்துக்கு சரியாக இருக்கார், ஆனால் ரியல் லைஃப்பில் அந்தளவுக்கு இன்னும் மெச்சூர்டாக இல்லை. இன்னும் நிறைய மெச்சூர்ட் பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம், இன்னும் கூட பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்மளுடைய கருத்து கண்டிப்பாக udhayanidhi வந்து ரொம்ப தகுதியானவர். துணை முதல்வருக்கு இல்லை, முதல்வருக்கே தகுதியானவர் நம்ம சொல்கிறோம். நல்ல மனுஷன், நல்ல உள்ளம் கொண்டவர். மக்கள் மத்தியில் துணிஞ்சு இன்றைக்கி ஒரு ஒரு வீடு, பழைய வீடு புது வீடு எந்த வீடும் பார்க்காத பாத்ரூம்குள்ளே எல்லா இடமும் போய் சீர் செஞ்சு கொடுத்தவர். இன்றைக்கி அவருடைய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது, தண்ணி நிற்கிறதில்ல, நல்லா இருக்குது. அவர் முதல்வர் வந்தால் இன்னும் தமிழ்நாடு நல்லா சுபிச்சாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
என்ன ரீசன்னா ரொம்ப இம்மெச்சூர், சைல்டிஷ். அவர் ஃபிலிம் நடிக்க தான் லாய்க்கு அவர். ஸோ அதனால் அவர் ஃபிலிமில் சந்தானம் கூட சேர்ந்து காமெடி பண்ணால் நல்லாயிருக்கும், ராதர் தன் இந்த மாதிரி ஒரு சீரியஸ் பாலிடிக்ஸ் இறங்கிறதுக்கு பதிலாக.
அது தவிர அந்த குடும்ப அரசியல் வேண்டான்றதும் ஒரு மெயின் இது.
தாத்தா பண்ணது அப்பா பண்ணது கண்டிப்பாக தவறு பண்ண மாட்டார், கொடுக்கலாம்.
அப்படி இல்லை சார், யங்ஸ்டர்ஸாக இருக்கிற அடுத்த இது ஜெனரேஷன் அவர் கொடுக்கலாம், நல்லா இருக்குது, நல்லா பண்ணுறாங்க.
கொடுக்கலான்னா dmkல வந்து அடுத்தது அவங்க அப்பா படி அடுத்தது அவர் தான் இருக்கார், அதனால் கொடுக்கலாம்.
வெளில வேறு தகுதியான ஆளுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அவர் கொடுக்குற வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
எழுதி கொடுத்தா படிப்பார், அவ்வளோதான்.
எல்லாம் நடிப்புங்க, அவ்வளோதான் நடிப்பு. அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஈஸியாக வந்துடும். பேசலாம் சொல்லியாக கொடுக்க வேணாம் அவங்க வீட்டிலலாம். அதனால் மற்றபடி இன்னும் கூட பெட்டரான ஆட்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். திமுகன்னு இல்லை, அதான் நான் சொல்கிறேனே, அவங்களது ஃபுல்லாகவே குடும்ப அரசியல் தான், யாருமே உள்ளே விட மாட்டாங்க. அதுதான் ப்ராப்ளமே. அது கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
எங்கள் தளபதிக்கு அப்படி தானே ஃபஸ்ட்டு இருந்துச்சு தலைவர் இருக்கும்போது. இப்போ அவர் இது பண்ணிட்டார்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவருடைய தேர்தல் பிரச்சாரம்லாம் எப்படி இருக்குது?
ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல டாப்பிங் பண்ணியிருக்காரு. மக்கள் மத்தியில் அவர் போகிற இடம் ஃபுல்லாகவே நல்ல வரவேற்பு தான்.
மச்ச ரீச்சாக இருக்குது. நிறைய கூட்டங்கள், அதாவது ஒவ்வொரு க்ரௌடுமே வந்து பேசக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அது எக்ஸாம்பிள் ஏலகிரி மலை சைடில் பொன்னேரி, அதுக்கப்புறம் வந்து சேலம், இதெல்லாம் நிறைய இளைஞர்களை கூப்பிட்டு நிறைய நிதி திட்டங்கள் கொடுத்துருக்காங்க, இலவச வாகனங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய அந்த எப்படி சொல்கிறது உணவெல்லாம் போட்டு நிறைய பப்ளிஷ் ஆச்சு இந்த இதில் எல்லாம். இவ்வளோ மாநாடுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்ற கணக்கில் அடங்காத மக்கள் வந்திருக்கிறதா இதாக இருந்தது.
கரெக்ட். பட் ஆனால் எல்லாருமே இவங்க ஆட்கள் தானே பேசுகிறதுன்ற மாதிரி இவங்களே ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அது ஆக்சுவலாக. ஸோ அதனால் அது ரியாலிட்டியில் அது ஃபேக்ட் கிடையாது அது. ஸோ எல்லாருமே அவங்க டீமே தான் எல்லாருமே எல்லாமே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தவிர பப்ளிக் வந்து அதை ப்ரொஜெக்ட் பண்ணல அது ஆக்சுவலாக.
பிரச்சாரத்தை இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க இல்லையா? இப்போ இந்த ஆட்சியில் எல்லாருக்கும் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு பஸ்ஸு, இலவச பஸ்ஸு, அப்புறம் நிறைய இப்போ மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளோ மக்களுக்கு உதவியாக இருக்குது. கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் உதவுறதுக்காகவே இந்த ஆட்சி நமக்கு வந்திருக்குது. அதனால் கண்டிப்பாக அவருக்கு கொடுக்கணும்.
இல்லை, அவரோட பிரச்சாரம் எடுபட்டுச்சா? இப்போ இந்த
நல்லாவே எடுபட்டுச்சு. அவர் ரிசல்ட்டில் தெரியும், ஜூன் 4ஆம் தேதி தெரியும்.
தெரியும்
அவர் பிரச்சாரம் எப்படிங்கிறது ஜூன் 4ஆம் தேதி தெரியும்.
இல்லை, அவருடைய சீனியர் அமைச்சர்கள்லாம் இருக்கும்போது அவருக்கு தரணுமா அப்படி?
இல்லை, அது வந்து அவங்க உள்கட்சி விவகாரம். அது கொடுக்குறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க தான் முடிவு பண்ணணும். சீனியர்லாம் அக்செப்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அது சீனியர்லாம் ஏற்றுக்கிட்டால் கொடுப்பாங்க அவங்க. அது உட்கட்சி விவகாரம். அது
ஆனால் கண்டிப்பாக ஆனால் கொடுக்கலாம்,
கொடுக்கலாம், கொடுக்குற தகுதி இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது அவங்க தான் உட்கட்சி படி தான் முடிவு பண்ணணும். அவங்க தான் dmk தான் முடிவு பண்ணணும்.
சீனியர் இனிமே வர்றதை விட ஜூனியராக வர்றது தாங்க நல்லது. இப்போ இந்த மாதிரி இளைஞர்கள் இவரை மாதிரி ஆளுங்க வந்தால் தான் நம்ம நாடு அந்த லெவலில் போய்கிட்டு இருக்கும். ஜூனியராக இருக்கிறவங்க அது அவங்க பழைய கதை அப்படியே தான் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இவரை வந்து வந்து நிறைய பேரை உள்ளே சேர்த்துருக்கிறாரு. இப்போ எம்பியில் கூட 10 பேரை புதுசாக எடுத்திருக்கிறதா நம்ம பேப்பரில் படித்தோம். அந்த மாதிரி புது புது ஆளாக வரணுன்னா இந்த மாதிரி ஆளுங்க முதலமைச்சர் ஆனால் மட்டும்தான் புது ஆளுங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைச்சும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நம்ம நம்புகிறோம்.
கண்டிப்பாக இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை, இதுக்கு முன்னாடி நடக்கலை. அதனால் இப்போவும் அதே மாதிரி இவங்க அப்பாவுக்கு அடுத்தது இவர் தான் வருவாருன்றது நார்மலாக எல்லாருக்குமே தெரியும். அதை ஃபேக்டை சொல்கிறேன் நான்.
ஆமாங்க சார், இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. அவங்களோட கைடன்ஸை கேட்டுட்டு இது பண்ணலாம், நல்லா பண்ணலாம், நல்லா இருக்குது.
அப்படின்றது கிடையாது. அவங்க எல்லாருமே ஒத்து தான். எல்லாருமே எல்லா மூத்த நிர்வாகிங்க எல்லாருக்குமே எல்லாமே அவங்கவுங்க சம்மந்தப்பட்டு எல்லாரும் அது இதோடு தான் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறது நல்லது.
கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதை மூர்த்தர் இருக்காங்க, கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணும் தான். ஆனால் அடுத்ததாக செய்யக்கூடிய ஆட்கள் இவங்களாக இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நார்மலாக அதான் நடக்கும்.
இனி வரவங்களுக்கு இளைஞர்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா அவங்களே புரிஞ்சுக்கிட்டு இடம் கொடுத்தா நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம்.
அமைச்சர் வேறு எந்த துறை வேணாலும் யார் வேணாலும் கொடுக்கலாம். முதல்வர் துணை முதல்வர் வந்து அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அப்போ தான் கட்சி நடத்த முடியும்.
இல்லை, மக்கள் ஏற்றுக்கிறாங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்கிறாங்க. மாதம் 1000 ரூபாய் யாருங்க கொடுப்பாங்க? இவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஜனங்க. ஒரு மளிகை சாமான் வாங்கலாம், ஒரு டாக்டருக்கு கொடுக்கலாம், ஒரு குழந்தைங்களுக்கு தேவையாவது ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். யார் கொடுப்பா? கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட கொடுக்க மாட்டாங்கங்க. இவர் கொடுக்குறாருங்க. கண்டிப்பாக அவர் தாங்க.
என்ன தகுதி இருக்குன்னு சொல்கிறீங்க அவருக்கு?
தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக தகுதியானவர் தான்.
கொடுக்கறதுக்கு தகுதியான ஆளா இல்லையான்றது அது அப்புறம் கட்டம். அவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா இப்போவே வந்து வருங்கால முதலமைச்சர் தான் போஸ்டர் வைக்கிறாங்க கட்சிக்காரங்க. அதனால் கட்சியில் தொண்டர்களும் இல்லை, அவங்களே இருந்தாலும் தப்பு கிடையாது. ஏன்னா வாரிசு அரசியல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கலாம், தப்பு கிடையாது. அதுவும் இருந்து தான் ஆகணும். அதனால் தப்பு கிடையாது, கொடுத்தாலும் தப்பு கிடையாது.
தகுதி இல்லை, அந்த வயசுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த மெச்சூரிட்டி, அது அந்த வாழ்க்கையில் இவ்வளோ இது பார்த்துட்டு வந்திருப்பாங்க. இவங்களோட மூத்த இதெல்லாம் அவங்களாம் அவங்களுக்கு இன்னும் பெட்டராக இதாக இருக்கும் இல்லையா? அவருக்கு எதுக்கு இப்போவே இவ்வளோ பொறுப்பு கொடுக்கணும்?
தகுதியானவர் தான். நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. எடுத்ததுமே வரலையே, ஆரம்பத்துலேருந்து இளைஞரணியில் இருக்கார். ஆரம்பத்துலேருந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து இளைஞரணியில் இருக்கார். இப்போ அமைச்சராக இருக்கார். அமைச்சராக இருந்தால் கூட இப்போ இந்த தேர்தலெலாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை நல்லா இருந்தது. அது கொடுக்க தகுதியானவர் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது தகுதி இல்லை, அவ்வளோதான்.
தகுதி இல்லாதவர்.
ஆமாம்,
தகுதி இருக்குது, அவருக்கே ஏன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான்.
நல்லா வேண்டாங்கிறீங்க.
ஆமாம்,
அந்த அளவுக்கு திறமையான ஆள் இல்லை, அனுபவம் கிடையாது, அவ்வளோதான்.
அனுபவம் இல்லைனாலும் கற்றுப்பாங்க இல்லையா?
ஸ்டாலின் அளவுக்கு அவர்கிட்ட அந்த இன்னும் மெச்சூரிட்டி இன்னும் வரல. இன்னும் மேபி ஃப்யூச்சரில் அவர் வரல க்ரோ ஆகலாம், க்ரூம் ஆகலாம். ஸோ ஆஸ் ஆஃப் now இல்லை இப்போதைக்கு வரைக்கும்.
தகுதி இருக்கிற மாதிரி காட்டிக்க வேண்டியதுதான். அரசியல் இப்போ அப்படி தானே. தகுதி யாருக்கு தான் தகுதி இருக்குது? எல்லாரும் எம்பி எம்எல்ஏ ஆகலையா, ஆகிட்டு வளர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் மேட்டர்.
ஏன்னா அவரும் ஆரம்ப காலத்துலேருந்து அவர் அவங்க அப்பா கிட்ட எப்படி ஆரம்ப காலத்தில் இருந்தாரோ அது மாதிரி இவரும் அவங்க அப்பா கிட்ட சின்ன வயசுலேருந்தே ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்கார். அதனால் சில சில கட்சியோட நெளிவு சுழிவுகள் தெரியும். கண்டிப்பாக கொடுக்கலாம்.
அதனால் கண்டிப்பாக அவர் முதல்வருக்கு உண்டான ஒரு தகுதி உள்ளவர், கண்டிப்பாக அவருக்கு கொடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம்.
இப்போவே எல்லாமே பண்ணுறாரு, எல்லாமே ஒர்க் பண்ணுறாரு. நிறைய மக்களெல்லாம் சந்தித்து அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. கண்டிப்பாக அடுத்தது அவர் தான் அடுத்த முதல்வராகவும் வரத்துக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்குது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.